ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் சந்தோஷமா இருக்கிறீர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட உங்களை பலப்படுத்தும்படியாக கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் மத்தியில சொல்லுவதில் மிகவும் ஆர்வமாய் ஆசையாய் இருக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்போமா? ஏசாயா 44வது அதிகாரம் 21வது வசனம் சொல்லுகிறது, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை மறந்தாரோ, கர்த்தர் என்னை கைவிட்டாரோ என்று சொல்லுகிற ஜனங்கள் மத்தியில கர்த்தர் ஒருபோது நம்மளை மறவாதவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்மை மறவாத தேவன். இவ்வண்ணமாய் சங்கீதங்களின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 18வது வசனம் நமக்கு தெளிவாய் சொல்கிறது, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவனுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. உங்களுடைய நம்பிக்கையை குறித்து, கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை குறித்து மற்றவர்கள் உங்களை குறித்து தேவையில்லாத காரியங்களை சொல்லலாம். ஹல்லேலூயா. அவர் மேல் நம்பிக்கை வைத்து உனக்கு என்ன பிரயோஜனம், உனக்கு என்ன வந்தது என்று கூட ஜனங்கள் சொல்லலாம். ஆனால் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் அது கெட்டு போவதே இல்லை. ஹல்லேலூயா. இந்த வண்ணமாய் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God.